நீ பரிசுத்த விவாக நிலைமையில் ஒருமித்து வாழ்வதற்கு ராஜேஷ் ஜூடோ பிரின்ஸ் ஆகிய இவரை உன் கணவனாக ஏற்றுக்கொள்வாயா? சுகத்திலும் துக்கத்திலும் இவர் மீது அன்பு கூர்ந்து ஆறுதல் படுத்தி கனப்படுத்தி காப்பாற்றி நீங்கள் இருவரும் உயிரோடு இருக்கும் அளவும் பிறர் முகம் பாராமல் இவருக்கே மனைவியாக இருப்பாயா? இருப்பேன்.
வலது கையை பையனுடைய வலது கையை. சொல்றது திரும்ப சொல்லுங்க. ராஜேஷ் ஜூடா பிரின்ஸ் ஆகிய நான்,
ராஜேஷ் ஜூடா பிரின்ஸ் என்கிற நான்,
ஜெயந்தி ஜெசிந்தா ஆகிய உன்னை,
ஜெயந்தி என்கிற ஜெசிந்தாவை உன்னையாகிய நான்,
இன்று முதல் எனக்கு, மனைவியாக ஏற்றுக்கொண்டு,
இன்று முதல் எனக்கு மனைவியாக ஏற்றுக்கொண்டு, நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் என் வாழ்நாள் முழுவதும் உன் மீது அன்பு கூறவும் காதலிக்கவும்
நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் என் வாழ்நாள் முழுவதும் உன் மீது அன்பு கூறவும் ஆதரிக்கவும் வாக்கு கொடுக்கிறேன்.
வாக்கு கொடுக்கிறேன்.
ஜெயந்தி ஜெசிந்தா ஆகிய நான்,
ஜெயந்தி என்கிற ஜெசிந்தா ஆகிய நான்,
ராஜேஷ் ஜூடா பிரின்ஸ் ஆகிய உம்மை,
ராஜேஷ் ஜூடோ பிரின்ஸ் ஆகிய உம்மை, இன்று முதல்
இன்று முதல் எனக்கு கணவனாக ஏற்றுக்கொண்டு,
எனக்கு கணவனாக ஏற்றுக்கொண்டு,
நன்மையிலும் நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் என் வாழ்நாள் முழுவதும் உம்மீது அன்பு கூறவும் ஆதரிக்கவும் வாக்கு கொடுக்கிறேன்.
நன்மையும் தீமையும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் என் வாழ்நாள் முழுவதிலும் உன் மீது அன்பு கூறவும் ஆதரிக்கவும் வாக்கு கொடுக்கிறேன்.
இவ்வாக்குறுதியை தேவன் கேட்டார், நாம் கேட்டோம். திருமாங்கல்யத்தை காட்சி.
உண்மையாயிருக்கவும் தங்கள் ஆயுள் முழுவதும் அன்பில் நிலைத்திருக்கவும் திருமாங்கல்யத்தையும் மணமக்களையும் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கின்றோம். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறோம். நான் இங்கிருந்து தங்கராஜை பார்த்தேன்.